Hello friends, praise the Lord. சங்கீதம் 7:9 பார்க்குறோம், கர்த்தர் வந்து இருதயத்தையும் உள்ளிந்திரங்களையும் அவர் சோதிக்கிற தேவனாய் இருக்கிறார் அப்படின்னு. நம்ம எண்ணங்களை கர்த்தர் என்ன பண்ணுறாரு? சோதிக்கிறாரு. இப்போ நம்ம ஒரு காரியம் வந்து நம்ம வந்து ஏதாவது செய்யணும், இல்லைன்னா நம்ம அதை கேட்கிறோம் அப்படின்னா நம்ம எந்த நோக்கத்திற்காய் அதை செய்கிறோம், என்ன உள்நோக்கம் அதற்காய் நம்ம அதை செய்கிறோம் அப்படிங்கிறத கர்த்தர் என்ன பண்ணுறாரு? அறிந்து ஆராய்கிறார். நம்ம வாயால் சொல்லலாம், நான் இவ்வளோ பெரிய காரியங்கள் செய்கிறேன், நான் வந்து இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி, நான் இவ்வளோ நன்மை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாயால் சொல்லலாம். ஆனால் நம்ம அதை செய்வதற்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத தான் கர்த்தர் பார்க்குறாரு. நம்ம மத்தேயு 15:8 பார்க்குறோம். வசனம் போட்டிருக்கு, இயேசு கிறிஸ்துவனோட சொல்லுவார், இந்த ஜனங்கள் வந்து வாயினால் என்னை துதிக்கிறாங்க, ஆனால் இருதயம் என்னை விட்டு தூரமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன, வாயினால் நான் கிறிஸ்துவன், வாயினால் நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் ஆலயத்துக்கு போகிறேன், நான் துதிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான், ஆனால் இருதயம் என்னை விட்டு தூரமாக இருக்குது. லூக்கா 6:45 அதான் பார்க்குறோம், இருதயத்தின் நிறைவில் தான் வாய் பேசும். ஸோ இருதயம் நம்ம சில சமயம் வந்து வாய் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, எது நம்ம இருதயத்தில் நிரம்பி இருக்குதோ அதுதான் நம்ம வாய்க்கு வரும். நம்ம இருதயம் வந்து சில சமயம் கசப்புனால நிரம்பி இருந்துச்சு அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் அது வெளியே வந்து தான் ஆகணும். எவ்வளோதான் நம்ம இது பண்ணாலும் மூடி வச்சிருந்தாலும் ஒரு நாள் வரும். அந்த intention, நம்ம எந்த நோக்கத்திற்காக எந்த காரியங்களை செய்கிறோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக என்ன ஆகும்னா ஒரு நாள் வெளிரங்கம் ஆயிரும். இப்போ 1 சாமுவேல் 16:7 அதான் நம்ம பார்க்குறோம். வசனம் போட்டிருக்கு, லைக் இவங்க லைக் கர்த்தர் வந்து இவங்ககிட்ட சொல்லுவார், சாமுவேல்கிட்ட சொல்லுவார், நீ வந்து மனுஷன் வந்து முகத்தை பார்ப்பான், ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இருதயத்தை தான் பார்க்குறேன். நான் வந்து அவனோட intention, அவனோட நோக்கத்தை தான் நான் பார்ப்பேன். அவன் வந்து இவ்வளோ செய்கிறான், பெரிய பெரிய காரியம் செய்வாங்கிறதுக்காக நான் ஏமாந்துட மாட்டேன் அப்படின்னு. வசனத்தோட அழகான ஒரு கேரக்டர் பற்றி நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர்கள் 8:9-13 சீமோன் அப்படிங்கிற ஒருத்தரை குறித்து நம்ம பார்க்குறோம். இந்த சீமோன் யாருன்னு போட்டிருக்குன்னா, அவர் ஒரு மந்திரவாதி. அவர் மந்திரவாதி. அவன் வந்து தான் வந்து அவன் சொல்றது வந்து ஒரு தெய்வ வாக்கு போல இருக்கு அப்படிலாம் சொல்லி அவன் மற்றவங்களை ஏமாத்திட்டு இருந்த ஒரு மந்திரவாதி. இவன் என்ன பண்றான் அப்படின்னா, பிலிப்பு அவங்களோட பிரசங்கத்துல வந்து கேட்டு, பிலிப்போட பிரசங்கத்துல மாத்திரம் இல்லை, அவங்க செய்த குறிப்பா அவங்க செய்த அற்புத அடையாளங்களை பார்த்து கர்த்தரை ஏற்றுக்கிட்டான். ஏன்னா இவ்வளோ அற்புதங்கள் நடக்குதே, சுகமாகறாங்க, பேய்கள்லாம் ஓடுது. இதை கண்டு என்ன பண்ணான்னா பிலிப் வந்து மாறிடுறான், ரட்சிக்கப்படுறான். இப்போ அப்போஸ்தலர்கள் 8:18-19 வந்து வசனம் போட்டிருக்கு. இவங்க பேதுரு வரான். இப்போ பேதுரு வந்து அங்கே பிரசங்கம் பண்ணும்போது, இப்போ இது வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா சீமோன் வந்து அந்த சபையில பிலிப் கூடயே தங்கியிருந்தா பார்க்கலாம். ஐ மீன் அந்த அவன் டிராவல் பண்றான் பிலிப் கூடயே. ஆனால் பிலிப்புக்கு என்னன்னா இது வரைக்கும் அவனுக்கு ஒன்றும் தெரியல, இது வரைக்கும் சரி இவன் நல்லா இருக்கானே, சீமோன் நல்லா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் அவனோட நோக்கமா இருந்துச்சு. ஆனால் இந்த வசனங்களை பார்க்குறோம், பேதுரு வந்து எல்லார் மேலேயும் கை வைக்கும் போது அவங்க அபிஷேகம் பெறும்போது இவன் உடனே என்ன பண்றான், காசு எடுத்துட்டு வந்து பேதுருட்ட கொடுத்து, எனக்கு இந்த வரத்தை கொடுங்க, நானும் இதே மாதிரி யார் மேல கை வச்சாலும் அவங்க பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்ளணும். அப்போ இவன் நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஒன்று, முதல் கர்த்தருடைய வரங்களை காசு கொடுத்து வாங்கிடலாம், கர்த்தருடைய காரியங்கள் காசு கொடுத்து வாங்கிடலாங்கிறது அவன் முதல் நோக்கம். ரெண்டாவது நோக்கம், அவனை என்ன நோக்கம் இருந்துச்சு அப்படின்னா, இது மூலயமா நான் பிரபலமாயிருவேன், ஏன்னா நான் மந்திரம் பண்ணி பிரபலமானதை காட்டிலும் இது மூலமா நான் பிரபலமாயிருவேன் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம் இருந்துச்சு. அத்தனை நாள் அவன் பிலிப் கூட தான் இருந்தான், சபையில தான் தங்கியிருந்தான், அவன் கூடயே தான் இருக்கான். ஆனால் வந்து அவனோட நோக்கம் தெரியல. ஆனால் ஒரு நாள் அவன் நோக்கம் வெளிரங்கமாச்சு. அதுவும் பேதுரு அவரை கண்டிச்சு சொல்லுவார். அப்போஸ்தலர்கள் 8:21, 23 நீ பாவ கட்டுல இருக்கன்னு சொல்லி பேதுரு சொல்லிடுவார். கர்த்தருடைய வரத்தை நீ வந்து என்னைக்கு காசு கொடுத்து வாங்கினான்னு நினைச்சியோ நீ பாவ கட்டுல இருக்கிற, நீ முதல் கர்த்தர்ட்ட போய் என்ன பண்ண, ஒப்புரவாகு அப்படின்னு அனுப்பிட்டார். ஸோ நம்ம எவ்வளவுதான் நம்ம வாயினால் நம்ம வந்து சில காரியங்கள் நம்ம வந்து அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு சொன்னாலும் நமக்கு என்ன அப்படின்னா நம்ம இருதயத்தோடைய உள் நோக்கம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம மனுஷங்களை ஏமாத்தலாம், நம்ம வந்து இந்த மாதிரி காரியங்கள் செய்கிறேன் அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தர் பார்க்கிறது என்ன அப்படின்னா இருதயத்தோடைய நோக்கம். ஸோ நம்ம இருதயத்தின் சிந்தனைகளில் கூட நம்ம என்ன பண்ணணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். God bless you.